பாரம்பரியம் மருத்துவம் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னா இந்த பித்தப்பைக்கல். பித்தப்பைக்கல் எப்படி உருவாகுது, அது உருவாகாமல் எப்படி வந்து தடுக்க முடியும், அப்படி உருவாயிடுச்சுன்னா அதுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு தொடக்க காலத்தில் மருத்துவத்தை எடுத்துக்க முடியும், அப்படி இல்லைனாக்கும் வந்துட்டு நாம் வந்து எப்படி பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அது வந்து சரியாயிரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பித்தப்பை கல் அப்படின்றது வந்து அந்த பித்தப்பையில் ஏற்படக்கூடிய கல் கிடையாது. அங்கே கல் வந்து உருவாகாது. சிறுநீரகத்தில் வந்து தான் அது வந்து கல் உருவாகும். பித்தப்பையில் வந்து கல் உருவாகாது. அதே வேளையில் வந்து பித்தப்பையில் வந்து கெட்டியான கொழுப்பு வந்து படியும். இந்த கெட்டியான கொழுப்பு படிக்கிறது வந்துட்டு நல்ல கொழுப்பாக இருந்தாக்கும் படியாது, கெட்ட கொழுப்பு அப்படின்னா வந்து படியும். இந்த கெட்ட கொழுப்பு எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும், காய்கனினால் வர்றது கிடையாது, பழங்கள் சாப்பிட்றதுனால வந்து வர்றது கிடையாது, அசைவ உணவுகள் சாப்பிட்றதுனால வர்றது கிடையாது. நாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய் அது தரமற்று இருக்கிறதுனால அது போய் செமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து அதை வந்து பித்தப்பையில் போய் சேருது. அது குறிப்பாக வந்து பல வகையான பெயர்கள் அழைக்கப்படக்கூடிய பாக்கெட் எண்ணெய் வகைகளாக இருக்கலாம், அல்லது பல பெயர்கள் அழைக்கப்படக்கூடிய எண்ணெய்களாக இருக்கலாம். அது வந்துட்டு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்கள் கிடையாது. அப்போ வந்து இந்த பாரம்பரிய முறையிலான எண்ணெய்களை வந்து நாமளே ஆட்டிக்கிட்டு வந்து பயன்படுத்தணும். இப்போ நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வகையான எண்ணெய்களை தான் தொடர்ந்து நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இடைப்பட்ட காலத்தில் வந்து பல நபர்கள் வந்து பல விதமாக சொல்லி இந்த பாரம்பரிய எண்ணெய் வகைகளை பயன்படுத்த விடாமல் தடுத்து மற்ற பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய திரவங்களை வந்து பயன்படுத்த வச்சுட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு வந்து பித்தப்பையில் கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இதுக்காக சிலர் வந்து பித்தப்பையே வந்துட்டு வெட்டி எடுத்துடுறாங்க. அதன் பிறகு வந்து சாப்பிட முடியல, ஒரு எளிமையான உணவை கூட சாப்பிட முடியல, செரிமானம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பித்தப்பை கல் அப்படின்றது வந்துட்டு கல் கிடையாது, அது தேவையற்ற கெட்ட கொழுப்பு. இதை போய் அடைச்சிக்கிட்டு பித்த நீரை வந்து சுரக்க விடாமல் செஞ்சிருது. பித்த நீர் வந்து வெளியேறினாதான் செரிமானம் ஆகும். செரிமானமானாதான் ஒரு மனிதனுடைய வாழ்வு வந்து இயல்பானதாக இருக்கும். இப்போ அப்படி செரிமானம் ஆகாததுனால தான் அந்த பிரச்சனையாக இருக்குது. அப்போ நாம் முதல்ல மாற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும், சமையல் எண்ணெய். இந்த சமையல் எண்ணெயை வந்து மீண்டும் வந்து பாரம்பரிய முறையில் நாமளே போய் மரச்செக்கில் ஆட்டிட்டு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னாக்கும் இந்த பித்தப்பையில் கல் உருவாகாது, அது அந்த கெட்ட கொழுப்பு வந்து வராது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் தினமும் வந்துட்டு நாம் வந்து பச்சை தேங்காய், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காயை தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு வரணும். அது பயன்படுத்திக்கிட்டு வரும்போது கெட்ட கொழுப்புகள் இருந்தாலும் அதை அப்பப்போ வந்துட்டு அப்படியே வந்து கரைச்சி அதை வந்துட்டு வெளியே கொண்டுட்டு வந்துடும். அதே போல் வந்து இந்த பித்தப்பை பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு இப்போ மாலை வேளையில் வந்துட்டு ஒரு 3 மணி 4 மணிக்கு வந்து இந்த சாம்பார் வடை அப்படின்னு சொல்லுவாங்க. சாம்பாருக்குள்ளே போட்டு வச்சிருக்கக்கூடிய உளுந்த வடை, இதை வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது அது ஒரு பெரிய மாறுதலை வந்து தரும். இப்போ வந்துட்டு ஆண்டு கணக்கில் வந்து அந்த பித்தப்பையில் வந்துட்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கும் அதுக்கு பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை வந்து எடுத்துக்கணும். அது வந்து உடலில் வந்துட்டு தடவல் முறைகள் மூலியமாக அந்த படிஞ்சிருக்க கொழுப்பை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு முறை. அதே போல் வந்து செரிமான சக்தியை தூண்டுவதற்காகவும் மற்ற உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தையும் வந்து தூண்டுவதற்கான ஒரு மருத்துவமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அதே போல் இந்த பாரம்பரிய மருத்துவத்தை வந்து நம்முடைய மையத்திலேயே வந்து நம்ம கொடுத்து அதுக்காக வந்துட்டு ஒரு 2 நாட்கள்லேருந்து 5 நாட்கள் வரைக்கும் அதுக்காக வந்து மருத்துவத்தை வந்து கொடுக்குறோம். அதே போல் வந்து 1 மாதம் முதல் 2 மாதங்கள் வரை அதுக்கான வந்து உள் மருந்துகளையும் வந்து தந்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கொள்ளும்போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய கெட்டியாக படிந்திருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்துட்டு கரைந்து வெளியேறிடும். அதன் பிறகு வந்து நாம் மீண்டும் வந்து அப்படிப்பட்ட ஒரு படிமங்கள் ஏற்படாமல் வந்துட்டு நாம் உணவு முறையை தொடர்ந்து நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாக்கும் இது போன்ற தொந்தரவுகள் வந்து வராது. எனவே பாரம்பரிய முறையிலான சமையல் எண்ணெய்களை வந்து பயன்படுத்துங்க, நலமாக வாழுங்கள். பாரம்பரிய மருத்துவம் சேனலை இதுவரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள விஷயம் மற்றவங்களுக்கும் கிடைக்கட்டும். மீண்டும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.